நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீருக்குள்ளே மூழ்கினால்
லிங்கம் ஆதியோகி என்று அழைக்கப்படும் சிவனின் அடையாளம். இந்த பிரபஞ்சத்தின் வடிவம்தான் லிங்கத்தின் வடிவம் என்கிறது ஐதீகம். அதனாலேயே லிங்க வடிவத்திற்கு பிரத்யேக ஈர்ப்பு சக்தி இருப்பதாக விஞ்ஞானமும் கருதுகிறது.
யாருக்குமே தெரியாம போன ஒரு விஷயம், சிவனை மாதிரி எளிய தெய்வம் யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான். எளியவர்களுக்கெல்லாம் எளியவர் நம் ஈசன். எல்லா உயிரினங்களிலும் நிறைந்திருக்கின்ற சிவபெருமானை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? அப்படி.